வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் தேசிய தலைவர்கள் என்ற தலைப்பில் அமைந்த கவிதையில் தாதாபாய் நவ்ரோஜி அவர்களை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று நான்காவது கவிதை. மாதா வாய்விட்டு அலறுவதை சிறிதும் மதியாதே வானால் போக்கும் தீதாவார் வரினும் அவர்க்கு இனிய சொலி நன்கு உணர்த்தும் செவ்வியாளன் வேதா ஆயினும் அவனுக்கு அஞ்சாமே உண்மை நெறி விரிப்போன் எங்கள் தாதாவாய் விளங்குரு நற்றாதாபாய் நவ்ரோஜி சரணம் வாழ்க. மாதா என்றால் நமக்கு தெரியும் அம்மா. அம்மா இங்கே அம்மா என்று குறிப்பது நம் இந்திய தாயை, பாரத மாதா. இந்த பாரத மாதா அந்நியர்களின் ஆளுகைக்கு உட்பட்டு ஓவென்று கதறி அழுது கொண்டிருக்கிறாள். ஆனால் அதை கொஞ்சமும் பொருட்படுத்தாமல் தங்கள் வாழ்நாளை வீணாக போக்கிக் கொண்டிருக்கின்ற கெட்டவர்கள்னே சொல்கிறார் அவர்களை. அவன் இத்தனைக்கும் பாருங்க, யாருக்கும் துன்பம்லாம் கொடுக்கல, சோம்பேறியா இருக்கான். இந்த பாரதத்தாய் அடிமைப்பட்டு கிடக்கும் பொழுதும் இந்த அடிமை தலையை அறுத்து எறிவதற்காக முயற்சி எதுவும் மேற்கொள்ளாமல் சுத்த சோம்பேறி, அவனை கெட்டவன்னே சொல்றார் பாரதி. அப்படிப்பட்டவன் வந்தால் அவனுக்கும் கூட இனிமையான சொற்களை சொல்லி அவனுடைய கடமையை பொறுப்பை உணர்த்தும் நற்பண்பாளர் தாதாபாய் நவ்ரோஜி. அடுத்தது சொன்னார் பாருங்க, அதுதான் ரொம்ப ஹைலைட்டு. வேதா ஆயினும், வேதங்களை படித்தவன் என்றும் தலையெழுத்தை எழுதுகின்ற அந்த பிரம்மதேவனுக்கு கூட தாதாபாய் நவ்ரோஜி ஒன்று பயந்துக்க மாட்டாராம். அந்த பிரம்மனுக்கே உண்மையை, சத்தியத்தின் பாதையை விளக்கமாக எடுத்து உரைக்கும் உயர்ந்த பண்பாளர். எங்களுக்கு அவர் எப்படி இருக்கிறார்? இங்கே தாதா என்ற சொல் தலைவன் என்ற பொருளில் வருகிறது. எங்களுக்கெல்லாம் தலைவராக திகழ்கின்ற அந்த மேலான தாதாபாய் நவ்ரோஜியின் திருவடிகள் வாழ்க. இந்த மாதிரியான பாடல்களில் தான் நமக்கு தேசபக்தி உயர்வதற்கான வாய்ப்பு அதிகம். அதுக்காக தான் நம்ம இதை படிச்சுக்கிட்டு இருக்கோம். தேசபக்தி என்பது தெய்வ பக்தியினுடைய அடித்தளம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.